அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். கடந்த வீடியோ தொகுப்பினுடைய தொடர்ச்சியாக இன்றைய வீடியோ தொகுப்புல நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னன்னா, பெற வேண்டிய வருமானங்கள், இரண்டாவதாக முற்பணமாக பெற்ற வருமானம். இப்ப வருமானங்கள் கடந்த வகுப்புல நான் வந்து உங்களுக்கு வந்து செலவீனங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு படிப்பிச்சிருந்தேன். நான் பார்க்காதாக்கள் வீடியோ இதற்கு முன்னே வீடியோவை பார்த்துக் கொள்ளுங்க. சென்மதி செலவீனம், முற்பண செலவீனங்கள் படிப்பிச்சிருந்த நான். இன்றைய வீடியோ தொகுப்பு எதை பற்றி இருக்க போகுது என்றா, பெற வேண்டிய வருமானங்கள், முற்பணமாக பெற்ற வருமானங்கள். அப்ப இந்த பெற வேண்டிய வருமானம் என்றது பிள்ளைகள், ஒரு வருமானம் எங்களுக்கு கிடைக்க வேண்டியதாக இருக்கு. முற்பணமாக பெற்ற வருமானம் என்றது எங்களுக்கு வருமானங்கள் எக்ஸஸா கிடைச்சிருக்குது, வருமானங்கள் முற்பணமாக கிடைக்க பெற்றிருக்கு, அட்வான்ஸா கிடைச்சிருக்கு, எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அப்ப பெற வேண்டிய வருமானங்களுக்குரிய கணக்கீட்டு பதிவுகள் எப்படி செய்யறது, முற்பண வருமானங்கள் எப்படி செய்யறது என்றதை பத்தி நாங்க இந்த வீடியோ தொகுப்புல பார்ப்போம். அப்ப இது ரெண்டு உதாரணங்களின் மூலம் இதை நீங்க விளங்கிக் கொள்ளலாம். இது உங்களுக்கு உதாரணத்துல பாருங்க, இந்த ப்ளூ கலர்ல பெற வேண்டிய வருமானங்கள் போட்டிருக்கேன், இதுல கிரீன் கலர்ல முற்பணமாக பெற்ற வருமானங்கள் தந்திருக்கு. முதலாவது சினாரியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்திற்காக வணிகம் ஒன்றின் கட்டடத்தின் வணிகம் ஒன்று கட்டடத்தின் ஒரு பகுதியை வாடகைக்கு கொடுத்து முன்னூற்றி முப்பதினாயிரத்தை காசாக பெற்றுக் கொண்டுள்ளது. அப்ப முன்னூற்றி முப்பதினாயிரம் இந்த வருட காலத்துக்கு கட்டடத்தினுடைய வாடகை வருமானமாக கிடைச்சிருக்குது. கீழே மேலதிகமாக ஒரு தகவல் தரப்படுது, முப்பதினாயிரம் டிசம்பர் மாதத்துக்குரிய வாடகை இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே அட்டுரு எண்ணக்கருவின் அடிப்படையில கிடைச்சதையும் பதிவோம், கிடைக்க வேண்டியதையும் பதிவோம். வருமானங்கள் கிடைச்சதையும் பதிவோம், கிடைக்க வேண்டியதையும் நாங்கள் பதிவு செய்வோம். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது, முப்பதுனாயிரம் ரூபா முப்பதுனாயிரம் பெற வேண்டிய வருமானம், பெற வேண்டிய வருமானம். சரிதானே? அடுத்தது பாருங்க, இங்கால பக்கம் இன்னும் ஒரு தகவல் தந்திருக்கு, இன்னும் ஒரு சினாரியோ ஒன்று தந்திருக்கு, இன்னொரு குறிப்பிட்ட ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்திற்காக வணிகம் முன்னூற்றி முப்பதினாயிரத்தை காசாக பெற்றிருக்கு. ஓகே, மாதம் ஒன்றிற்கான வாடகை வருமானமாக இருபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்காங்க. அதாவது மாதம் ஒன்றிற்காக வாடகை வருமானம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் பெற்றுக் கொள்ளப்படுகிறது, பெற்று கொள்ளப்படுகிறது.
அப்ப மாதம் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் வருமானம் உண்டா பிள்ளைகள்? மாதத்துல இருபத்தி ஐயாயிரம் வருமானம்னா எங்களுக்கு பன்னிரண்டு மாதங்கள் இருக்கு. அப்ப பன்னிரண்டு மாதம் தர பன்னிரண்டு மாதம் தர இருபத்தி ஐயாயிரம் எவ்வளவு பிள்ளைகள் வரப்போகுது? முன்னூறாயிரம் எங்களுக்கு வருட கால பகுதிக்குரிய வாடகை வருமானம் எங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஆனா எவ்வளவு காசு கிடைச்சிருக்குது பாருங்க, முன்னூற்றி முப்பதுனாயிரம் கிடைச்சிருக்கு. அப்ப எங்களுக்கு முன்னூறாயிரம் கிடைச்சிருந்தா போதும், ஆனால் முன்னூற்றி முப்பதுனாயிரம் கிடைச்சிருக்கு. அப்ப முப்பதுனாயிரம் என்ன நடந்திருக்குது பிள்ளைகள்? எக்ஸஸா கிடைச்சிருக்குது. அந்த முப்பதுனாயிரத்தை நாங்க என்ன சொல்லுவோம்? இங்க முற்பணமாக பெற்ற வருமானம்னு சொல்லுவோம். இப்ப மாதம் இருபத்தி ஐயாயிரம் வருமானம் கிடைச்சிருக்குது பிள்ளைகள். ஓகே, இதை உங்களுக்கு ரெண்டுமே முப்பதினாயிரம் பெறதால சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணுவோம். இதை நாங்க இருபத்தி நான்காயிரம் மாத்தோம். மாசம் இருபத்தி நாலாயிரத்துக்கு வாடகைக்கு கொடுத்திருக்கேன்னு மாத்தும். அப்ப எங்களுக்கு இப்ப பாருங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரம் வருட அந்த வருமானமாக எங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஆனால் முன்னூற்றி முப்பதினாயிரம் எங்களுக்கு என்ன நடந்திருக்கு பிள்ளைகள்? காசு கிடைச்சிருக்கு. அப்ப முன்னூற்றி முப்பதினாயிரம் என்றது அதிகமாக கிடைச்சிருக்குது. ஆகவே எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் முற்பணமாக பெற்ற வருமானமாக இருக்கு. சரியா? அது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும்ன்றதால இந்த அமௌண்ட்டை மாத்தி விட்டுருக்கேன். சோ இதுல பாருங்க, முன்னூற்றி முப்பதினாயிரம் காசு கிடைச்சிருக்குது. மாச வருமானம் இருபத்தி நாலாயிரத்துக்கு கட்டடத்தின் ஒரு பகுதியை கொடுத்திருக்காங்க. ஆகவே இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரம் பன்னெண்டு தர இருபத்தி நாலு இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரம் வருமானம் கிடைச்சிருக்கணும். ஆனா முன்னூற்றி முப்பதினாயிரம் கிடைச்சிருக்கு. ஆகவே எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் என்னது? முற்பண வாடகை வருமானமாக இருக்கு. ரூபா நாற்பத்தி ரெண்டாயிரம் முற்பண வாடகை வருமானமாக இருக்கு. வருமானம். சரிதானே? அப்ப இந்த தகவல்கள் இருந்து நீங்க இந்த ரெண்டு இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் முற்பண வாடகை வருமானம் என்றதையும் பெற்றுக்கொண்டிருக்கீங்க. இந்த ப்ளூ கலர் இந்த முதலாவது குட்டி கதையில இருந்து முப்பதினாயிரம் பெற வேண்டிய வருமானம் என்றதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்றீங்க. இந்த ரெண்டையும் தெரிஞ்சு கொண்டால்தான் இதுதான் இதுல இருக்கிற செம்மையாக்கள். அப்ப இந்த செம்மையாக்களை நாங்கள் சரியாக கணக்குகள்ல பதிவு செய்யணும். இப்ப கீழே இருக்கிற சார்ட்டை பாருங்க, இதுல இருக்கிற சார்ட்டை பாருங்க. ஓகே, இதுல பாருங்க, பெற வேண்டிய வருமானங்கள் நிதிக்கூற்றின் மூலகம் என்னவாக இருக்கும்? ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கணும் என்றால் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, கிடைக்கணும் என்றது என்று நினைக்கிறதெல்லாம் எங்களுக்கு சொத்தாக இருக்கும். சொத்து.
ஒரு வருமானம் எங்களுக்கு எக்ஸஸா கிடைச்சிருக்கிறது என்றா பிள்ளைகள், அது எங்களினுடையது அல்ல. ஒரு வருமானம் கூடுதலா கிடைச்சிருக்கு, அவர் வேணாம் திருப்பித்தா என்று கேட்டா நாங்க கொடுக்கணும். ஒரு வருமானம் கூடுதலாக கிடைச்சா அது எங்களுக்கு எங்களது இல்லை, ஆகவே பொறுப்பாக இருக்கும். பொறுப்பை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம் பிள்ளைகள். ஒன்று, எங்களது இல்லை என்று நினைச்சாலும் அது பொறுப்பாக இருக்கும். நாங்கள் கொடுக்கணும் என்றாலும் பொறுப்பாக இருக்கும். உதாரணமா ஒரு ஆள் உங்களை தன்னை பர்சன் உங்களோட கையில தந்துட்டு போறேன், அது உங்களதா? இல்ல, திருப்பி கொடுக்கணும், அது உங்களது இல்லை, ஆகவே அது உங்களுக்கு பொறுப்பாக இருக்கும். அப்ப பொறுப்பு இது பினான்சியலா நிதி ரீதியான பொறுப்பாக இருக்கும். இரட்டை விளைவு கட்டாயம் சொன்னா இரட்டை விளைவு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஒரு வருமானம் கிடைக்கணும் என்றால் ரெண்டு விளைவுகள் ஏற்படும். ஒன்று, சொத்து அதிகரிக்கும். சரி சரிதானே? சொத்து அதிகரிக்கும். ஏன் எங்களுக்கு வருமானம் ஒன்று கிடைக்கணும், பெற வேண்டிய வருமானம் சொத்து அதிகரிக்குது. அடுத்தது எங்களினுடைய வருமானம் அதிகரிக்கும். சரிதானே? சொத்து அதிகரிக்கும், எங்களினுடைய வருமானம் அதிகரிப்பதாக இருக்கும். சரிதானே? அப்ப கட்டாயம் எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு விளைவுகள் என்ன ஏற்படுது? நான் எல்லாருக்கும் வந்து இரட்டை பதிவு நேரடியா சொல்றேன். ரெண்டு விளைவு வருகுது, அதை நாங்க இரட்டை பதிவாக மாத்துறோம். அப்ப இரட்டை பதிவு எப்படி வரப்போகுது? பெற வேண்டிய பெற வேண்டிய வருமான கணக்கு வரவு, பெற வேண்டிய வருமான கணக்கு வரவு வரப்போகுது. எங்க செலவு வரப்போகுது பிள்ளைகள்? உரிய வருமான கணக்கு, உரிய வருமான கணக்குல செலவு வரப்போகுது. சரிதானே? அப்ப முதலாவது இரட்டை விளைவு எப்படி வரும்ன்றது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இரட்டை பதிவு. அப்ப இதுல பாருங்க, எங்களுக்கு இதுல நாங்க செம்மையாக்கள்ல கண்டுபிடிச்சோம் முப்பதினாயிரம் பெற வேண்டிய வருமானம். அப்ப இந்த முப்பதினாயிரம் பெற வேண்டிய வாடகை வருமானம் என்றதுக்கு நாங்க என்ன என்ன இரட்டை பதிவு எழுதுவோம் பிள்ளைகள்? பெற வேண்டிய வேண்டிய வாடகை வருமான கணக்குல வரவு எவ்வளவு வரணும் பிள்ளைகள் எங்களுக்கு? முப்பதினாயிரம். முப்பதினாயிரம் தான் இந்த முதலாவது கதையில எங்களுக்கு கிடைக்கணும். அப்ப முப்பதினாயிரம் பெற வேண்டிய வருமான கணக்குல வரவு, எங்க செலவு? உரிய வருமானம். இங்க உரிய வருமானம் எது? வாடகை வருமானம். இப்ப இரட்டை பதிவு அடுத்தது வரப்போகுது, வாடகை வருமான கணக்குல செலவு.
சரிதானே? எவ்வளவு? முப்பதாயிரம். ஸோ இதை நீங்க விளங்கி கொண்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். பெற வேண்டிய வாடகை வருமான கணக்கு வரவு, வாடகை வருமான கணக்குல செலவாக இருக்கும். ஒரு வருமானம் கிடைக்கணும், எங்களினுடைய சொத்து அதிகரிக்குது, வாடகை வருமானம் என்ற எங்களினுடைய வருமானமும் அதிகரிக்குது. சரிதானே? முற்பண வாடகை வருமானத்தை பாருங்க. இந்த முற்பண வாடகை வருமானம் பொறுப்பு. ஆகவே இங்க என்ன ரெண்டு விளைவு ஏற்படும் என்றால் எங்களினுடைய வருமானம் குறைவடையும். சரிதானே? எங்களினுடைய வாடகை வருமானம் குறைவடையுமே, எங்களது இந்த எக்ஸ்ட்ராவா தந்திருக்கேன். அடுத்தது எங்களினுடைய பொறுப்பு அதிகரிக்கும் பிள்ளைகள். பொறுப்பு ஏன் நாங்கள் திருப்பி கொடுக்கோணும், அதிகரிக்கும். சரிதானே? அப்ப வாடகை வருமானம் சம்பந்தமாக முற்பணமாக வாடகை வருமானம் கிடைச்சிருக்குது. அப்ப முற்பணமாக பெற்ற வருமானம் பொறுப்பு, எங்களினுடைய வருமானம் குறைவடையும், எங்களினுடைய பொறுப்பும் அதிகரிக்கும். பொறுப்பு அதிகரிக்கும், ஏன் இன்னும் கொடுக்கணும், அவர் வேணாம்னு சொன்னா திருப்பி கொடுக்கணும் இல்லையா? ஓகே. அப்ப இதற்குரிய இரட்டை பதிவு எப்படி வரப்போகுது என்றால் வாடகை வருமான கணக்கு வரவு, வாடகை வருமான கணக்குல வரவு பதிவு வரப்போகுது. எங்க செலவு பதிவு வரப்போகுது? முற்பண வாடகை வருமான கணக்குல செலவு வரப்போகுது. அப்ப இங்க உரிய வருமான கணக்கு வரவு வரப்போகுது பிள்ளைகள், முற்பண வருமான கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. சோ இரட்டை பதிவு இதுக்கு ஏத்த மாதிரி இதை எப்படி மாத்துவோம்? இந்த ரெண்டாவது கிரீன் கலரை பாருங்க, இருபத்தி நாலாயிரம் முற்பணமாக பெற்ற வாடகை வருமானம். சரியா? இருபத்தி நாலாயிரம் மாதாந்த வாடகை வருமானம், நாற்பத்தி ரெண்டாயிரம் முற்பணமாக பெறப்பட்டிருக்குது. அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு என்ன பதிவு வரும்? முற்பண வாடகை வருமான கணக்கு வரவே எங்களினுடைய வருமானம் குறைய போகுது, எக்ஸ்ட்ரா தந்திருக்கு. வாடகை வருமான கணக்கு வரவு எவ்வளவு பிள்ளை? நாற்பத்தி ரெண்டாயிரமாக இருக்கும். எங்க செலவு பதிவு வரப்போகுது? முற்பண வாடகை வருமானம், முற்பண வாடகை வருமான கணக்குல செலவு பதிவு நாற்பத்தி ரெண்டாயிரம் வரும். சரிதானே? அப்ப இந்த மாதிரி இந்த பதிவுகளை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப ஒரு இரட்டை பதிவு என்றா ஒரு பெற வேண்டிய வருமானம் முற்பணமாக பெற்ற வருமானம் என்ன என்றதை தெரிஞ்சு கொள்ளணும். அதற்குரிய இரட்டை பதிவுகள், இரட்டை விளைவு தெரிஞ்சிருக்கணும். அந்த இரட்டை விளைவு தான் இரட்டை பதிவுகளாக மாறுது. அப்ப ஒரு வருமானம் கிடைக்கணும் என்றால் சொத்து. அப்ப இங்க பெற வேண்டிய வாடகை வருமானம் தான் சொத்து. ஒரு வருமானம் பொறுப்பு, ஒரு வருமானம் முற்பணமாக பெற்றுக்கொண்டால் அது எங்களுக்கு பொறுப்பு. இந்த முற்பணமாக பெற்ற வாடகை வருமானம் பொறுப்பாக இருக்கு. அப்ப இந்த ப்ளூ கலர் சுச்சுவேஷன்ல பாருங்க, எங்களினுடைய வருமான கூற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருமான கூற்றுல நாங்கள் என்னத்தை பதிவு செய்யணும் பிள்ளைகள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருமான கூற்றுல என்னத்தை பதிவு செய்யணும்? வாடகை வருமானம் என்று சொல்லி ஏனைய வருமானத்துக்குள்ள எவ்வளவுத்தை காட்டுவோம்? இந்த காலப்பகுதி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலப்பகுதிக்கு எவ்வளவு வாடகை வருமானமோ அதைத்தான் காட்டுவோம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பாருங்க எவ்வளவு வாடகை வருமானம் ஏற்கனவே பாருங்க பிள்ளை முன்னூற்றி முப்பதினாயிரம் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு முப்பதினாயிரம் கிடைக்கோணம். ஆகவே இந்த காலப்பகுதிக்குரிய வாடகை வருமானம் எவ்வளவாக இருக்கும்? ரூபா முன்னூற்றி அறுபதினாயிரமாக இருக்கும். இந்த முன்னூற்றி அறுபதினாயிரம் எங்க காட்டுவீங்க? ஏனைய வருமானத்துக்குள்ள காட்டுவதாக இருக்கு. சரிதானே? நிதி நிலைமை கூற்றுல பிள்ளைகள் பாருங்க முப்பதினாயிரம் இன்னும் கிடைக்கோணம். அப்ப இந்த முப்பதினாயிரத்தை நாங்கள் எங்க காட்டுவோம்? நடைமுறை சொத்துக்குள்ள காட்டுவோம். எங்க காட்டுவோம்? நடைமுறை சொத்துக்குள்ள கிடைக்கோணம். எங்களுக்கு வாடகை வருமானம் கிடைக்கோணம் என்று நடைமுறை சொத்து தான் நடைமுறை சொத்துக்குள்ள காட்டணும். இந்த வருஷம் கிடைக்காம இருக்கிறது அடுத்த வருஷம் எங்களுக்கு கிடைத்து விடும் என்ற ரீதியில. அடுத்தது பாருங்க, இது வாடகை வருமானம். இந்த ப்ளூ கலர் சினாரியோக்கு இந்த ப்ளூ கலர் கதை தொடர்பான எங்களினுடைய டி ஃபார்ம், இந்த பேரேட்டு கணக்குகளை எப்படி செய்கிறது என்றதை நாங்கள் பார்ப்போம். பேரேட்டு கணக்குகள் செய்யறதுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எங்களுக்கு எங்களுக்கு பேரேட்டு கணக்கை வச்சுக்கொண்டு எம்சிக்யூல சில கேள்விகள் குயிக்கா செய்யக்கூடியதா இருக்கு. அப்ப இதுல பாருங்க, இந்த முதலாவது வாடகை வருமான கணக்குல எவ்வளவு வாடகை வருமானம் பிள்ளைகள் காசு கிடைத்திருக்குது எங்களுக்கு? எவ்வளவு வாடகை வருமானம்? முன்னூற்றி முப்பதினாயிரம் காசு கணக்கு வரவு, வாடகை வருமான கணக்குல செலவாக இருக்கும் எவ்வளவு? முன்னூற்றி முப்பதினாயிரம். சரிதானே? அடுத்ததாக நாங்கள் ஒரு இரட்டை பதிவு பதிவு செய்து வச்சிருக்கோம். என்ன இரட்டை பதிவு பார்ப்போம். என்ன இரட்டை பதிவு பிள்ளைகள்?
பெற வேண்டிய வாடகை வருமான கணக்கு வரவு முப்பதினாயிரம் வேண்டும். இதுல பாருங்க, நாங்க பதினஞ்சு பெற வேண்டிய வாடகை வருமான கணக்கு. இதுல பாருங்க, நான் கோடு அடிச்சிருக்கேன், பெற வேண்டிய வாடகை வருமான கணக்கு. அப்ப இங்க முப்பதினாயிரம், இங்க வரவு பதிவு வைக்க போறோம். எங்க செலவு? வாடகை வருமான கணக்குல செலவு பதிவு வரப்போகுது முப்பதினாயிரம். அப்ப இங்க நீங்க விவரம் போடுவீங்க, பெற வேண்டிய வாடகை வருமானம். இங்க பெற வேண்டிய வாடகை வருமான கணக்குல விவரம் போடுவீங்க, வாடகை வருமானம் விவரம் போடுவீங்க. சரிதானே? இப்ப வாடகை வருமான கணக்கு என்ன வகையான கணக்கு? ஒரு வருமான கணக்கு. அப்ப இவரை பேலன்ஸ் பண்ணிக்குள்ள எப்படி பேலன்ஸ் பண்ணணும் பிள்ளைகள்? லாபம் அல்லது நட்டக்கூற்றுக்கு மாற்றியது அல்லது வருமான கூற்றுக்கு மாற்றியது என்று நீங்கள் பேலன்ஸ் பண்ண வேண்டி இருக்கு. சோ வருமான கூற்றுக்கு மாற்றியது எவ்வளவு தொகை? முன்னூற்றி அறுபதினாயிரமாக இருக்கும். சரிதானே? இந்த விஷயங்களை நீங்கள் தெளிவா தெரிஞ்சு கொண்டா ஈஸியா கணக்கு செய்யறது எப்படி, செம்மையாக்கள் என்ன சொல்லி இருக்குது, அதற்குரிய டி ஃபார்ம் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். பெற வேண்டிய வாடகை வருமானம் எங்களுக்கு சொத்து கணக்கு பிள்ளை கிடைக்கோணம். அப்ப எப்படி பேலன்ஸ் பண்ணுவோம்? மீதி சென்றது மீதி வந்ததுன்னு பேலன்ஸ் பண்ணி கொள்வோம். அப்ப இந்த மீதி சென்று மீதி வந்தது தான் எங்களுக்கு எங்க வரப்போகுது பாருங்க, இதுல நடைமுறை சொத்துக்குள்ள நாங்கள் பதிவு செய்வதாக இருக்கு. சரிதான்? அதே போல இங்கால பாருங்க, எங்களினுடைய இந்த கிரீன் கலர் சினாரியோல மாசம் இருபத்தி நாலாயிரம் வாடகை என்றால் எங்களினுடைய வருடாந்த வாடகை வருமானம் எவ்வளவு கிடைக்க போகுது? இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரம். இருபத்தி நாலாயிரம் தர பாருங்க, பன்னெண்டு மாதங்களுக்கு இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரம். அப்ப வருமான கூற்றில் எவ்வளவுத்தை காட்டுவோம்? ரூபா இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரத்தை காட்டுவோம். எங்க காட்டுவீங்க? ஏனைய வருமானத்துக்குள்ள காட்டுவோம். சரிதானே? அடுத்தது பாருங்க, நிதி நிலைமை கூற்றுல நாங்கள் என்னத்தை காட்டுவோம் பிள்ளைகள்? எஸ், நிதி நிலைமை கூற்றுல பாருங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா எவ்வளவு கிடைச்சிருக்கு? நாற்பத்தி ரெண்டாயிரம். ஆகவே நிதி நிலைமை கூற்றுல நாங்கள் காட்ட வேண்டியது ரூபா நாற்பத்தி ரெண்டாயிரம். எங்க காட்டுவோம்? எங்களினுடைய நடைமுறை பொறுப்பு. அப்ப முற்பணமாக வாடகை வருமானம் கிடைச்சா எங்களுக்கு பொறுப்பு. என்ன பொறுப்புக்குள்ள காட்டுவோம்? நடைமுறை பொறுப்புக்குள்ள காட்டுவோம். சரிதான், நடைமுறை பொறுப்புக்குள்ள காட்டுவோம். இதை மறக்க. சோ இதே போலத்தான் பாருங்க, இதுல நாங்கள் எங்களினுடைய வாடகை வருமான கணக்கு, முற்பண வாடகை வருமான கணக்கு செய்து காட்டுறேன். இங்க எப்படி வரப்போகுது, இந்த முற்பண வாடகை வருமானத்தை எப்படி பேரெட்டு கணக்குகள்ல மாத்தணும் என்றதை பாருங்க. அப்ப அதே கணக்கு தான் பாருங்க, எவ்வளவு காசு கிடைச்சிருக்குது? காசு முன்னூற்றி முப்பதுனாயிரம் எங்களுக்கு காசு கிடைச்சிருக்கு கேள்வியில வந்திருக்காங்க. ஓகே, அடுத்தது பாருங்க. இப்ப டபுள் என்ட்ரி என்ன எழுதியிருக்கோம்? இதுல டபுள் என்ட்ரி இருக்கும். வாடகை வருமான கணக்கு வரவு எக்ஸ்ட்ராவா கிடைச்சிருக்கு. முற்பண வாடகை வருமான கணக்குல செலவு. அப்ப வாடகை வருமான கணக்குல பாருங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் வரவு பதிவு வைப்போம். முற்பண வாடகை வருமான கணக்குல செலவு நாற்பத்தி ரெண்டாயிரம். அப்ப இங்க முற்பண வாடகை வருமானம் என்று சொல்லி போடணும். இங்க முற்பண வாடகை வருமான கணக்குல வாடகை வருமானம் என்று சொல்லி போடணும். அப்ப வாடகை வருமான கணக்கு என்ன வகையான கணக்கு பிள்ளைகள்? ஒரு வருமான கணக்கு. அப்ப எப்படி நாங்க பேலன்ஸ் பண்ணணும்? வருமான கூற்றுக்கு மாற்றியது என்று சொல்லி நாங்கள் பேலன்ஸ் பண்ண வேணும். அப்ப எங்களினுடைய வருமான கூற்றுக்கு மாற்றியது என்ன தொகை வரப்போகுது பாருங்க. இதுல என்ன தொகை வரும்? முன்னூற்றி முப்பது வர இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கழிச்சிங்கன்னா பாருங்க அந்த இருநூற்றி எண்பத்தி எட்டாயிரம் வரணும். வெராட்டிக்கு கேள்வி பிழை. சரிதானே? இப்ப இங்க வருமான கூற்றுக்கு மாற்றியது எவ்வளவு, நிதிநிலைமை கூற்றுக்கு மாற்றியது எவ்வளவு தெளிவா பார்த்து கொள்ளணும். டி ஃபார்ம் கட்டாயம் ஒழுங்கா செய்ய தெரிஞ்சிருக்கணும். முற்பண வாடகை வருமான கணக்கு ஒரு பொறுப்பு கணக்கு பிள்ளைகள். ஆகவே இவரை நாங்க எப்படி பேலன்ஸ் பண்ணுவோம்? எஸ், மீதி சென்றது மீதி வந்தது என்று நாங்கள் பேலன்ஸ் பண்ணி கொள்வோம். சரிதானே? சோ இந்த விதமாக கணக்குகளை நீங்கள் சமப்படுத்துறது, டி ஃபார்முக்கு மாத்துறது, இந்த பெற வேண்டிய வருமானத்துக்கு எது பெற வேண்டிய வருமானம், சொத்தா பொறுப்பா, இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னாலே தெரியும் பெற வேண்டிய வருமானம் என்ன, அது சொத்தா பொறுப்பா, இரட்டை விளைவு. அப்ப வருமான கூற்றுல என்னத்தை காட்டணும், நிதி நிலைமை கூற்றுல என்னத்தை காட்டணும், வாடகை வருமான கணக்கு எப்படி செய்யறது, பெற வேண்டிய வாடகை வருமான கணக்கு எப்படி செய்யறது, முற்பண வாடகை வருமான கணக்கு எப்படி செய்யறது, இதுல அத்தனை விடயங்களும் இந்த ஒரு வீடியோ தொகுப்புக்குள்ள வந்துட்டு. ஸோ இதை வச்சுக்கொண்டு இனி அட்வான்ஸான கேள்விகளை நாங்கள் செய்து கொண்டு போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கி இருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியா வகுப்புகள் இடம்பெறுது, நீங்களும் வகுப்புகள்ல சேர்ந்து கொள்ளலாம். நன்றி.